இன்றைக்கி பீக்கங்காய் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செய்ய போகிற, பார்க்கலாம் வாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கலாம். வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பீக்கங்காவை நல்லா தோல் செதுக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரெசிபியோட ஹீரோவான பால் 3/4 டம்ளர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு முட்டை மேலே உடச்சி ஊற்றி உடனே மிக்ஸ் பண்ணாமல் மூடி போட்டு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்புறம் நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம ரெசிபி ரெடி.